எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஹுசேன் பாய் ரொம்ப நாளாக கூட்டின்னு வந்தேங்க. இன்றைக்கி தான் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இன்றைக்கி வந்தார் ஹுசேன் பாய் திடீரா.
அபாசப்படு
அதோட பாட்டியோட கூட்டின்னு வந்துட்டார் ஹுசேன் பாய். பாட்டி கூட்டின்னு டைரெக்டாக நம்ம ஊரில் வந்தாங்க. வந்து ஒரு குதிரை வியாபாரம் பண்ணி விட்டார். வாங்கி ஏற்றி இப்போ வேனில் ஏற்றி விட்றேன்.
இருக்கிறது அகரம்சேரி, அதாவது ஆம்பூர் பக்கம், ஆம்பூருக்கும் வேலூருக்கும் நடுவில் இருக்கிற அகரம்சேரி ஃபயாஸ் பாய்.
பள்ளைகொண்ட பக்கம்.
ஆஹா, ஃபயாஸ் பாய் தெரியாதவங்க யாருமே இல்லை. நல்ல ஒரு திறமையான வியாபாரி தான் அவர். வந்து இன்னைக்கு வரைக்கும் யூடியூப்பில் தலை காட்டல. நானே வந்து கேட்டிருக்கேன். அதாவது ஆரம்பத்தில் வந்து கேட்டேன். கேட்டதுக்கு பாய் நான் யூடியூப்லலாம் குதிரை போடல பாய், நான் இப்படியே தான் பாய் விற்றுட்ருக்கேன்னு சொன்னார். ஆனால் இருந்தாலும் பாய் நீங்கள் வாங்க, உலகத்துக்கு உங்கள் முகம் தெரியணும். ஏற்கனவே தெரிஞ்ச முகம்தான், இருந்தாலும் இன்னும் பட்டி தொட்டி இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் அகரஞ்சேரி வந்திருக்கேன். ஆம்பூர் தாண்டி உள்ள அகரஞ்சேரியில் ஃபயாஸ் பாய்க்கு வந்தேன். அதான் வந்திருக்கேன்னா இப்போது ஆந்திரா, அது என்ன,
मदन मदनपल्ली
மதனப்பள்ளி,
ஆ மதன்பள்ளி, அது என்ன ஊர் பேர், மருந்து கொடுக்குற ஊர்,
பழமநேர் கிட்டா,
मदनपल्ली परमनगर
பரம பரமநேரி.
பழமநேர் தாண்டி
பரமநேரிக்கு அந்த பக்கத்து பாய் வந்திருக்காரு குதிரை வாங்குறதுக்கு. நம்ம ஃபயாஸ் பாய்கிட்ட இருந்து நம்ம பாய்க்கு இந்த குதிரை வாங்கி கொடுத்துருக்குறேன். அவர் அவ்வளோ தூரத்துலேருந்து வண்டி தந்துருக்கா. அப்படி அவருக்கு தமிழ் வராது, ஆ தெலுங்கு தானே பாய்,
தெலுங்கு தான்.
हाँ तेलुगु
தெலுங்கு ஹிந்தி. அவர் தெலுங்கில் சொல்கிறத நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். ஆனால் அருமையான குதிரை, ரொம்ப மனசுக்கு பிடிச்சி சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாரு. நம்ம ஃபயாஸ் பாய்கிட்ட நிறைய குதிரைங்க இருக்குது. நாட்டு குதிரைங்க, ரேஸுக்கு ஆகிற குதிரை இருக்குது, ஆசைக்கு ஓட்டுற குதிரை இருக்குது, காட்டுவாடி இருக்குது, மாறுவாரி, எந்த விதமான குதிரை வேணாலும் நம்ம ஃபயாஸ் பாயை கான்டாக்ட் பண்ணால் நல்ல குதிரை கிடைக்கும். அவர் நம்பரை நான் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக பாய்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன குதிரை வேணுமோ நம்பிக்கையோட வாங்கிட்டு போகலாம். நல்ல மனுஷன். யாரையும் தூக்கி வச்சு பாராட்டணுங்கிறதுக்காக நான் பேசலை, அவங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வரேன், எவ்வளவுதான். இது வந்து யார் என்ன சொல்கிறாங்களோன்னு தெரியாது. ஆனால் அவங்க திறமையை வெளியே கொண்டு வந்தால் தான் அது வெளியே உலகத்துக்கு தெரியும். அதனால் நாலு பேர் பயன்படுவாங்கங்கிற காரணத்துக்காக தான் நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
धर्म वालेकुम सलाम भाई।
போலவே
धर्मपुरी हुसैन भाई फोन कराया, आओ बोल के बोले भाई, आया। घोड़ा अच्छा घोड़ा दिले, उनके चैनल को देख के मैं आया। घोड़ा तो सुड़ी पाक है, सही है, मुझे पसंद आया, मैं लेके जा रहा हूँ। अच्छा है भाई घोड़ा। हुसैन भाई धर्मपुरी हुसैन भाई दिलाए, कौन तो होना है तो कांटेक्ट करो हुसैन भाई को, आओ लेके जाओ भाई।
அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, நான் தருமபுரி ஹுசேன் பாய் வீடியோவை தான் நிறைய பார்த்தேன், அவருக்கு நான் கால் பண்ணேன், நீங்கள் வாங்க ஆம்பூர் அகரஞ்சேரியில் குதிரை இருக்குன்னு வாங்கி தரேன்னு சொன்னார். நான் அவர் நம்பிக்கையில் வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்தே வந்தேன். வந்து பார்த்தேன், எனக்கு குதிரை பிடிச்சி போச்சு, சுழி சுத்தமாக இருக்குது, குதிரை நல்லா இருக்குது. யாருக்காவது குதிரை வேணும்னா கூட நீங்கள் ஹுசேன் பாய் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் தமிழில் பேசினா எனக்கு தெரியாது, அதனால் நான் பாய்கிட்ட சொல்கிறேன், பாய் உங்களுக்கு சொல்லுவார்னு சொன்னார். அதை கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் அவ்வளோ விருப்பப்பட்டு வந்து சந்தோஷமாக அது வாங்கிட்டு போகிறேன். குதிரை வேணும்னா நீங்கள் பாய்க்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்லதாக வாங்கி தருவாருங்கிறது அவருடைய கருத்து.
இந்த சந்தோஷம் நம்ம அகரஞ்சேரி பயாஸ் பாய்க்கும் சேரணும்.
ஃபயாஸ் பாய்.
ஏன்னா அவர் தானே குதிரை வாங்கி வச்சிருக்காரு, நம்ம நடுவில் வந்து வாங்கி தான் கொடுத்துருக்கோம். அதனால் அவர் மேலும் மேலும் பயாஸ் பாயும் வளரணும். யாருக்கு குதிரை வேணும்னாலும் பயாஸ் பாய் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நீங்களே அவர்கிட்ட பேசி வாங்கிக்கலாம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
क्या नाम है?
अरे क्या की नाम उन्हें बोला ओ कोच को बोल अरे इधर तालो बोला इधर तालो
सामने लिख पा रहे, सामने लिख पा रहे।
ए இல்ல
करना पीछे ज्यादा तू तू ज्यादा पीछे को।
अखाल पे खाली अखाल पे
हाँ ये क्या बल्ला है
हूँ आंदे हूँ आंदे।
तुम अखाल पे आता ए ए थोड़ा भाई जान दे कौन पे आओ ए चुप
भवानी वो घोड़े मारता ले आधा तू पीछे का आधा बस लगा मैं डाला ले अच्छा था।
पीछे के डाल पीछे पाऊं।
क्या फोन करते यार।